வாக்கு சொன்னபடி கரெக்டாக தொண்ணூறு நாள் சொன்னீங்க. ஆனால் நான் நான் வந்து எப்படி தான் நம்மளால் முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தேன்.
ம் ம்
சிலைக்கு பணம் கட்டி கூட என்னால் பணம் கட்ட முடியாத சுச்சுவேஷன் ஆச்சு.
ம் ம்
ஆனால் நான் வந்து எப்படி முடிச்சு கொடுப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சேன்.
ம்
தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
வாண்ட நல்லபடியாக நடத்தி கொடுங்க.
உண்மையிலேம்மா நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாட்ட சொல்லும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டம்னாக்கா அந்த வழி நான் அனுபவிச்சிருக்கிறேன். புள்ள என்ன அவஸ்தைப்பட்டு அங்கே என்ன கஷ்டப்படுதோ நாங்கள் நினச்சோம். உண்மையாகவே நீ பத்திரிக்கையோட வருவன்றது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம். அங்கே உண்மையாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. இதுதான் உண்மை.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல புள்ளிங்களா, இந்த தாய் உள்ளம், இந்த அன்பான உள்ளம் நம்ம காக்கங்கரைக்கு அடுத்தது அம்மா எந்த இடம்?
நாராயணம்பட்டி.
நரவிந்தம்பட்டி.
நரவேந்தம்பட்டி. அந்த இடத்துல வந்து நம்ம நாகாலத்து அம்மன் அம்மாளுடைய மகா கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. ஒரு கும்பாபிஷேகம் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாம் இது அமையிறது கிடையாது. இந்த தாய்கிட்ட நான் தொண்ணூறு நாள் அருள்வாக்கில் நேரம் சொல்லி நான் அனுப்புகிறேன், அதுக்குள்ளேயே முடிச்சிடுவாத்தா, கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னேன். மொதல் பத்திரிக்கை எடுத்து நீ காட்டாகிற அம்மாக்கிட்ட வருவோமான்னு சொன்னேன். அதே போல் அதுக்கு முன்னாடியே அவங்க நிறைய கஷ்டப்பட்டு அம்மனுடைய செலவு கொண்டு வந்து வச்சு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த அழைப்பில் வந்து முதல் வந்து ஒரு நிமிஷம் இரு செல்ல பிள்ளைங்களா, நம்மளை மதித்து நம்ம அம்மாவுடைய பேர் இங்கே பதிவிட்டு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஓம் சக்தி அம்மன் அருள் அருள் கட்டளைன்னு போட்டு போட்டிருக்காங்க. உண்மையாகவே இது பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு பெண் பெண்ணுக்குள்ளே போட்டிகள் தான் இருக்கும் சில பேருக்கு. அவங்க மனசில் எந்த பொறாமை எந்த வஞ்சகம் இல்லை. தன்னை போல் ஒரு தாய் தானே அவளும் கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி தன்னை மதித்து வந்து இன்றைக்கி அழைப்பு கொடுத்துருக்குற அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழணும், அவங்க நல்லா இருக்கணும். கண்டிப்பாக இந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு நான் நிச்சயமாக கலந்துக்குவேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்கள் ஆகட்டும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், அனைவரும் வந்து கலந்துக்குங்க. நிச்சயமாக அதாவது பக்கம் பக்கம் இருக்கிறவங்க அனைவரும் வந்து கலந்துக்குங்க. உண்மையம்மா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இனி உங்களுடைய ஆன்மீக பயணம் தொடரட்டும். உங்களை நம்பி நாடி வர மக்களுக்கு நல்லது நடக்கட்டும். நிச்சயமாக மனசார சொல்கிறோமா, அந்த இடம் பெரிய ஒரு சக்தி ஸ்தலமாக மாறி நீங்கள் இன்னும் நல்லா இருப்பீங்க.
சரி சரிங்க
சரியாத்தா? நீங்கள் எப்போ கண் கலங்கக்கூடாது, இந்த அம்மா இருப்பேன். சரியா தாயே?
சரிங்க.
நீங்கள் கண் கலங்கக்கூடாது.
சரி.
அப்புறம் சில பிள்ளைங்களை அழைப்பு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். அம்மா பாருங்க, உங்கள் கையில் பூஜை கொடுங்க. அம்மா பண்ணுங்க. மங்கள.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓம்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
செல்ல பிள்ளைங்களா, வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம். இவ்வளோ பேசினா கும்பாபிஷேகம் டேட் சொல்லல. இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலுக்கு இருமுடி. அம்மா வீடியோ மூலியமாக அழைப்பு கொடுத்துட்டா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துடுங்க, சரிங்களா?
சரிங்கம்மா, கண்டிப்பாக வந்துடுறேன்.
சரி சொல்லுங்களா. காக்கங்கரை, அது ஊர் நான் தெளிவாக சொல்ல, காக்கங்கரை நா நாகலத்தம்மா அம்மாவுடைய ஆன்மீகம் அவங்கள நம்ம வீடியோவில் சொன்னல, அது எந்த தாய் உள்ளந்தான்.
நாராயணம்பட்டி, நாராயணம்பட்டி.
நேற்று தான் அவங்கள பற்றி வீடியோவில் சொன்னேன், இன்றைக்கி வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. அவங்க அம்மா கையில் ஒரு பூஜை பண்ண வச்சிடலாம் செல்ல பிள்ளைங்களா.
அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கோடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம், எமை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை எச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.